நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
வணக்கம் தமிழா. நான் இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக அப்லோட் பண்ணுறதுக்கு தயவு செஞ்சு எல்லாம் மன்னிச்சுக்கணும். சென்னையில் தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. 13 நாளாக அமைதி வழியில் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்களே, அந்த தூய்மை பணியாளர்களை நேற்று நைட்டு 1:30 மணி அளவில் நாய் அடித்து இப்படி நாயை அடித்து இழுத்துட்டு போகிற மாதிரி ஏதோ அவங்க திருட்டுத்தனம் பண்ண மாதிரியும் தீவிரவாதம் பண்ண மாதிரியும் ஊழல் பண்ண மாதிரியும் மக்கள் வரி பணத்தை கொள்ள அடித்த மாதிரியும் அந்த தூய்மை பணியாளர்களை குண்டுக்கட்டாக அடித்து பெண்களுடைய அந்த துணியெல்லாம் கிழிச்சு அந்த பஸ்ஸில் ஏற்றி அவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. ரிப்பன் மலையில அமைதியான முறையில் 13 நாளாக போராட்டம் பண்ண தூய்மை பணியாளர்களை அந்த அளவு கொடுமைப்படுத்த வேண்டிய அவசியம் இந்த திமுக அரசுக்கு என்ன இருக்குது? பாசிசம் பாசிசம் நான் அப்பல இருந்தே சொல்றது ஒரே விஷயம் தான். பாஜக எந்த அளவுக்கு பாசிசமோ அதை விட 100 மடங்கு அதிகமான பாசிசம் உள்ள கட்சி டிஎம்கே. உண்மையாலுமே இதுதான் நிதர்சனமான உண்மை. நாங்கள் சமூக நீதி பேசுகிறோம், இடதுசாரி சிந்தனையாளர், மக்களுக்காக பேசுகிறோம், அவங்களுக்காக பேசுகிறோம், இவங்களுக்காக பேசுகிறோன்னு சொல்கிற இதே திமுக அரசு தான். எப்படி கேடுகட்ட திமுக அரசு தான், அதிகார வர்க்கத்தில் உள்ள திமுக அரசு தான் இன்னைக்கு தூய்மை பணியாளர்களை எப்படி தூய்மை பணியாளர்களை அந்த அளவுக்கு அடித்து கேவலப்படுத்தி வண்டியில ஏற்றி கூட்டுட்டு போற அவசியம் என்ன இருக்கு? இது ஒரு பக்கம். இது கூட்டணி கட்சி இடதுசாரி சிந்தனையாளர் கம்யூனிஸ்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்த வேல்முருகன் கட்சி, இன்னும் நிறைய பல கட்சிகள் என்ன பண்றீங்க? கூட்டணி தர்மம் இதுல இது கூட்டணி தர்மமா? இதை எதிர்த்து உங்களால குரல் கொடுக்க முடியலையா? ஏன் திருமாவளவன் அவர்களால் இதை எதிர்த்து குரல் கொடுக்க முடியலையா? உண்மையாலுமே நான் இதை எதிர்த்து குரல் கொடுப்பவர் அதிகமா திருமாவளவன் அவர்களா இருப்பார்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். ஆனா இந்த அளவுக்கு கேவலமா, அதை விட ஒரு மடங்கு மேல யாரு இங்க இருக்க மீடியாக்கள். அந்த காலத்துல இருந்து உண்மையுமே தேவடியா தேவடியான்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகள் வந்து இப்ப மீடியாவா இருக்கு. கேடுகட்ட சத்தியமா இங்க இருக்கிற எல்லா இதுவும் சரி, ஊடகங்களும் சரி, சன் நியூஸ், புதிய தலைமுறை, நியூஸ் 7 தமிழ், இங்க இருக்கிற எல்லா கேடுகட்ட சேனலும் திமுக அரசு பண்றதுக்கு துணை போய்க்கின்னு அங்க என்ன நடந்தாலும் மறைக்கிறதுக்காக இந்த அளவு கூட வெளிவந்ததற்கான காரணம் இங்க இருக்க YouTube channel, social media, Facebook, Instagram வழியாக தான் மக்கள் இந்த அளவுக்கு துன்புறுத்தப்படுறாங்கன்னு தெரிஞ்சு இளைஞர்கள்லாம் தெரிஞ்சது. இல்லைன்னா நைட்டோட நைட்டா அங்க இருக்க தூய்மை பணியாளர்களை எல்லாத்தையும் கொன்னுடுவான். அவன் என்னையா தப்பு பண்ணா? பணி நேரம் தாங்க, அவங்க பிஎஃப் வேணும், இத்தனை வருஷமா வேலை செஞ்சாங்க, கரோனா டைம்ல அவன் காலெல்லாம் கழுவி குடிச்சிங்களே, அப்ப எங்க போய் நொட்ட போனீங்க திமுக அரசுல? ஆனா இந்த திமுக அரசு கேடுகட்ட அரசியல், சத்தியமா சொல்றேன். அதுல இருக்க எல்லா அமைச்சரும் இங்க ஒண்ணு மேக்கப் போட்டு ஒண்ணு சுத்திட்டு வருமே, அந்த பிரியாவை ஏதோ லிப்டிக் பைத்தியம். எந்த அளவுக்கு ஆகும்னா மாநகராட்சின்னு சொல்லிட்டு இடஒதுக்கீட்டுல அந்த இடத்துல போனோமே, அந்த எந்த மக்கள் நம்மளுக்காக அந்த இடத்துல போராட்டம் பண்றாங்களோ அந்த மக்கள் தான் உங்களை தேர்ந்தெடுத்து அங்க போயிருக்கீங்க. அந்த மக்கள் அந்த அளவுக்கு போராட்டம் பண்றாங்களா, அவங்க இறங்கி பேச்சுவார்த்தை நடத்தணும், பேச்சுவார்த்தணும்.
காலையில நம்மளாம் லேட்டாக தான் எழுந்திருப்போம். நம்மளாம் ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு தான் எழுந்திருப்போம். ஆனால் தூய்மை பணியாளர்கள் 4 மணிக்கே எழுந்து அவங்க தன் உடலை நார அடிச்சு நம்ம அந்த தெரு தெருவா குப்பை வாங்கி அதை சுத்தம் பண்ணி சுத்தம் சோறு போடும் சுகாதாரம் குழம்பு ஊத்துன்னு சொன்னீங்களே, அவங்களுக்கு எது சுகாதார அந்த தூய்மை பணியாளர்களுக்கு அவங்களுக்கு தான் முதல் தெய்வமே அவங்க தான். அந்த சிங்கார சென்னை, அழகு மிகுந்த சென்னை அந்த அளவுக்கு சுத்தமா வச்சுக்கிறது யாரு? யாரு? அவங்க தூய்மை பணியாளர். அவங்க இல்லைன்னா நாரி போயிடும். இதுக்கு மேல எல்லாத்துக்கும் மேல அந்த தூய்மை பணியாளர்களை அடிச்ச காவலர்களை கேட்கிறேன், உங்க வீட்லயும் குப்பைலாம் போடுவீங்கல்ல, அந்த குப்பையும் கிளீன் பண்றதுக்கு அவங்க தானே வருவாங்க. அவங்க ஏதோ பண்ண மாதிரி அந்த அளவுக்கு அடிச்சு இழுத்துட்டு போன்ற அவசியம் என்ன இருக்கு? ஒன்னே ஒன்று திமுக அரசுக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். 2026 தேர்தலில் ஒருவேளை திமுக தோத்தால் அதற்கு முதற் காரணம் தமிழ்நாடு காவல்துறை. தமிழ்நாடு காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு திமுக அரசாங்கம் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் அந்த பதவி விலகி 2026 ஒரு நல்ல தீர்ப்பை மக்கள் வழங்குவாங்க. அப்படி வழங்கினா திமுக ஒருவேளை தோல்வி அடைந்தால் அதற்கு முதற் காரணம் தமிழ்நாடு காவல்துறை என்பதை திமுக அரசு வந்து மனசுல வச்சுக்கணும். இதே திமுக அரசு ஐயா கண்ணு தலைமையில டெல்லியில விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்க 100 நாள். அங்க போயிட்டு அவங்க கூட சேர்ந்துக்குன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக கட்சி எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணீங்க. டெல்லியில போய் போராட்டம் பண்ண அவங்க கூட ராசா அவர்களும் கனிமொழி அவர்களும் இங்க இருந்த பெரிய பெரிய பாலு அவர்களும் எல்லாம் சேர்ந்து அங்க போய் போட்டோ எடுத்த நீங்க நம்ம சிங்கார சென்னையில ரிப்பன் மாளிகையில போராட்டம் பண்ணாங்க. அங்க போய் கலந்துக்கிட்டு எது நீங்க ஒரு போட்டோ போடல, ஒண்ணு போடல. அங்க நடந்தா பிரச்சனை. இப்படி அடுத்து அந்த பாஜக ஆட்சியில் அங்க நடந்தா அது பிரச்சனை, இங்க நடந்தா அது பிரச்சனை இல்லை. காவல்துறை ஏவி விட்டு நைட்டாட நைட்டா அங்க போராட்டம் பண்ற பொம்பளைங்களை அடிச்சு கொடுமைப்படுத்தி அவமானப்படுத்தி பஸ்ஸில் ஏற்றி நைட்ல எடுத்துட்டு போவாங்க. அதுக்காக சமூக ஆர்வலர்கள் எவெல்லாம் போராடுறானோ, எப்படி அதுக்கு ஆதரவாக எவெல்லாம் போறானோ அவெல்லாம் நைட்டாட நைட்டா அந்த பெண்மணிகளை வழக்கறிஞர்களை அடிச்சு சமூக ஆர்வலர்களை அடிச்சு அவமானப்படுத்தி ஒரு பொம்பளை புள்ள கதறுது அப்படியே. அந்த ஜாக்கெட்டை பிடிச்சி கிழிச்சிருக்காங்க. என்ன பண்ணாங்க? தூய்மை பணியாளருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. என் காவல்துறை யார் வீட்லயும் பெண்ணுங்க இல்லையா, அக்கா இல்லையா, தங்கச்சி இல்லையா, யாருமே இல்லையா? நீங்களாம் காவலர்கள் தானே. அட உங்ககிட்ட அதிகாரம் கொடுத்தது போராட்டம் பண்ணவங்களை அடிக்கிறதுக்காக இல்லை. ஏன் அதிகாரத்துல இவ்வளோ பேர் திருடுறான், பொய் சொல்றான், தீவிரவாதம் பண்றான், ஊழல்வாதி பண்றான், அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளையும் அவங்ககிட்டலாம் போய் உங்க அதிகாரத்தை காட்ட முடியல. தூய்மை பணியாளர்கள் எப்படி உங்க வீட்டுல இருக்க அசுத்தமானதை நீங்க பயன்படுத்திட்டு போற கந்தா இருந்து எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ற அந்த தெய்வங்களை போய் அடிச்சு அவமானப்படுத்தி பஸ்ல ஏத்துறீங்கன்னா யோசித்து பாருங்க. அதிகாரத்துல நீங்க 60 வயசு வரைக்கும் தான் இருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு சூழ்நிலை வரும்போது அப்ப யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம கை காலு தெம்பா இருக்கு, அதனால மக்களை கொடுமைப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டீங்க. நாளைக்கு இந்த நிலைமை உங்களுக்கும் வரும். அவன் 2-3 நாள் வந்து உன் வீட்டுல கச்சரா எடுக்கலைன்னா, அந்த குப்பைகளை எடுக்கலைன்னா உன் வீடு நாறிடும். எப்படி உன் வீடு நாறி அந்த இதுலயே உனக்கு நோய் வந்து சாவு. கொரோனா டைம்ல தூய்மை பணியாளர்கள் இவ்வளோ பண்ணாங்க, அவ்வளோ பண்ணாங்க. கலைஞர் இது யாரு, நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து இதெல்லாம் பண்ணாங்க, காலெல்லாம் கழுவி குடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு என்னடான்னா அதே ஆட்சியில நாங்க ஆட்சியில் இருக்கும்போது ஒன்று பேசுவோம், எதிர்கட்சியா இருக்கும்போது ஒன்று பேசுவோம். ஆக மொத்தம் மக்களை முட்டாளாக்கிட்டு கூலி தினக்கூலிக்காக போராட்டம் பண்றவங்களை விட்டுட்டு நாங்க கூலி படம் பார்க்க போவோம், சூப்பர் ஸ்டார் படம் நடிச்ச கூலி படத்தை பார்க்கறதுக்காக போவோம்னு சொல்லிட்டு கிளம்பி படம் பார்க்க போயிட்டீங்க குடும்பமா. எப்படி போலீஸை ஏவி விட்டு நைட்டாட நைட்டா போலீஸை ஏவி விட்டுட்டு காலையில கூலி படம், கூலிக்கு மாற அடிச்சிட்டீங்க. கஷ்டப்படுற தூய்மை பணியாளர்களை பார்க்க உங்களுக்கு டைம் இல்லை. ஆனா கூலி படம் பார்க்கறதுக்கு தேட்டர்ல போய் உக்காந்துருப்பீங்க. நல்ல அரசாங்கம் நடத்துறீங்க. உங்க ஆட்சி கவிழும். அதற்கு காரணம் தமிழ்நாடு காவல்துறையா இருக்கும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கங்க, இதுதான் நடக்க போகுது. அந்த பணியாளர்களுக்கு என்னான்னு கேட்டு அவங்களுக்கான கோரிக்கையை ஏற்று அவங்களுக்கு என்ன வேணும்னு தயவு செஞ்சு அதை செய்யுமாறு மிகவும் பணியன்புடன் கேட்டுக்கொள்ளுங்க. அவங்க இல்லைன்னா இந்த சுத்தம் சோறு போடும், கிரீன் சிட்டி கிளீன் சிட்டி இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க நினைச்சாதான் முடியும். அதனால மனசுல வச்சுக்கோங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.